கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம்களாகிய நம் அனைவருக்கும் குர்ஆன் ஓதணும். அந்த குர்ஆனை அழகான முறையில் தஜ்வீத் முறையில் ஓதணுன்ற ஆசை நம் மனதில் கண்டிப்பாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி ஓத கற்றுக்கொள்ளலாம். குர்ஆன் ஓதும்போது நம்ம கவனிக்க வேண்டிய சட்டங்கள் நிறைய இருக்குது. மத்துடைய சட்டம், லீனுடைய சட்டம், இஹ்ஃபா சட்டம், இஹ்லா சட்டம், கல்கலா சட்டம், குன்னாவுடைய சட்டம், மத்துடைய சட்டம், ராவுடைய சட்டம் என பல சட்டங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சட்டங்களாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இன்றைக்கி முதலாவதாக பார்க்க வேண்டிய சட்டம் மத்துடைய சட்டங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். மத்துடைய சட்டங்கள். மத்துடைய எழுத்துக்களை ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். மத்துடைய எழுத்துக்கள் மொத்தம் மூன்று வகைப்படும். ஒன்று அலிஃபே மத்தா, இரண்டாவது யாவே மத்தா, மூன்றாவது வாவே மத்தா. அலிஃபே மத்தா என்பது அலிஃபிற்கு முன்னால் ஜபர் வந்தால் அது அலிஃபே மத்தா எனப்படும். உதாரணமாக ஜாத, ஜாதில் வந்து அலிஃப் இருக்குது, அலிஃபுக்கு முன்னாடி ஜாவுக்கு மேலே ஜபர் இருக்குது, அப்போ அது அலிஃபே மத்தா. அதை வந்து ஒரு அலிஃப் அளவுக்கு நம்ம நீட்டி ஓதணும். ஹா சப, ஹாவுலேயும் அலிஃபுக்கு ஹா அலி ஜபர் ஹா, அந்த அலிஃபுக்கு முன்னாடி ஹா மேலே ஜபர் இருக்குது, அப்போ அந்த ஹாவையும் ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டணும். ஷா ரப, ஷீன் அலி ஜபர் ஷா, அந்த அலிஃபுக்கு முன்னாடி ஷீன் மேலே ஜபர் இருக்குது, அப்போ அந்த ஷீனையும் ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டணும். இது அலிஃபே மத்தா எனப்படும். இரண்டாவது யாவே மத்தா. சுக்கூன் பெற்ற யாவுக்கு முன்னால் ஜேர் இருக்குமானால் அது யாவே மத்தாவாகும். உதாரணமாக ஃபீஹி, யா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து ஃபாவில் வந்து ஜேர் இருக்குது, அப்போ இது வந்து யாவே மத்தா. இதை ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். உஜீபு, யா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து ஜீமுக்கு ஜேர் வந்திருக்கு, அதனால் இது யாவே மத்தா. இதையும் ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். ராசிகீன, யா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து காஃபுக்கு ஜேர் வந்திருக்கு, அப்போ இது யாவே மத்தா. இதையும் ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். இது யாவே மத்தா எனப்படும். மூன்றாவது வாவே மத்தா. சுக்கூன் பெற்ற வாவுக்கு முன்னால் பேஷ் இருக்குமானால் அது வாவே மத்தா எனப்படும். உதாரணமாக தக்கூனு, வாவ் சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து காஃபுக்கு பேஷ் வந்திருக்கு, அப்போ இது வாவே மத்தா. இதை ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். ராஜி ஊன, வாவ் சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து அயன் பேஷ் பெற்றிருக்கு, அது வாவே மத்தா. இதை ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். ஷீன் வா பேஷ் ஷு, பா வா பேஷ் பு, வாவ் சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து பேஷ் பெற்றிருக்கு. இப்படி வந்துச்சுன்னா அது வாவே மத்தா. அதை ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். மத்துடைய எழுத்துக்கள் மொத்தம் மூன்று. அலிஃபே மத்தா, வாவே மத்தா, யாவே மத்தா.
அலிஃபுக்கு முன்னாடி ஜபர் வந்துச்சுன்னா அது அலிஃபே மத்தா, அதை ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். யா சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்துக்கு ஜேர் வந்துச்சுன்னா அது யாவே மத்தா, அதையும் ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். வாவ் சுக்கூன் பெற்று அதற்கு முன்னுள்ள எழுத்து பேஷ் பெற்று வந்துச்சுன்னா அது வாவே மத்தா, அதையும் ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதணும். இதுதான் மத்துடைய சட்டங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம குர்ஆன் ஓதும்போது இந்த மத்துடைய எழுத்துக்களை நம்ம பார்த்து விளங்கி கொண்டு ஓதணும். இந்த மூன்று எழுத்துக்கள் வாவ் மத்துடைய எழுத்துக்கள், இந்த மூன்று எழுத்துக்கள் வந்துச்சுன்னா நம்ம ஒரு அலிஃப் அளவுக்கு நீட்டி ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம குர்ஆன் ஓதும்போது கவனித்து ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உதவியாக இருக்கும். நமக்கு தெரிந்த ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுனால அதை அவங்க கடைபிடிச்சு அவங்க வாழ்க்கையில் அது அவங்க தொடர்ந்து செஞ்சு வந்தாங்கன்னா அதற்குரிய நன்மை உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய கிருபையால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நீங்கள் இதன் மூலயமா தெரிந்து கொண்டிருந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மற்றொரு சட்டத்தை மற்ற வீடியோவில் பார்க்கலாம். வாஹிருத்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.